எத்தனையோ புத்திகளை எடுத்துரைத்தும் பழைய சாராயத்தை நித்தம் போய் குடிக்கிறாயே நீ ஒரு ஆம்பளைய. அட உன்னோட என்னடா பேச்சு, சும்மா ஒதுங்கி போட சீச்சி. அட உன்னோட என்னடா பேச்சு, சும்மா ஒதுங்கி போட சீச்சி.
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு போட்டு நான் குடித்தால் நஷ்டமோடி உந்தனுக்கு நாசமத்த பயமாவளே. அட முணுமுணுங்காத நாயே சும்மா மூடி கொள்ளடி வாய. அட முணுமுணுங்காத நாயே சும்மா மூடி கொள்ளடி வாய.
கஞ்சிக்கு உப்புமில்ல காத்தம்படி கையில் இல்ல, நஞ்ச போய் குடிக்கிறாயே நாசமத்த பயமகனே. அட உனக்கொரு பொண்டாட்டி உன் ஒழுங்குக்கொரு வப்பாட்டி. அட உனக்கொரு பொண்டாட்டி உன் ஒழுங்குக்கொரு வப்பாட்டி.
மட்டி சிரிக்கி உன் வாய மூடி இருக்க சொன்னேன், கெட்டித்தனம் பேசாதடி கேடு வந்து சேருமடி. அட உங்க அப்பனோட காசா உங்க ஆயா பணம் போச்சா? அடிங்கொப்பனோட காசா உங்க ஆயா பணம் போச்சா?
அப்பனே எங்காதடா அவங்க பேச்ச பேசாதடா, தப்பாமல் உந்தனுக்கு சனிய வந்து சேருமாடா. அட சீரழிஞ்ச மாடா எங்க சீட்டு காசை தாடா. அட சீரழிஞ்ச மாடா எங்க சீட்டு காசை தாடா.
ஈட்டி கடையில் போய் எடுத்து வந்த நகைகளுக்கு உங்க பாட்டன் அடி போட்டான் காசு பவுசு கட்ட பேச்சிருக்கி. அந்த பாலு காசு எங்க சும்மா பவுசு காட்டாத இங்க. அந்த பாலு காசு எங்க சும்மா பவுசு காட்டாத இங்க.
கணக்கு மொத்தம் கேட்க வந்த காரியத்தில் ஒண்ணுமில்ல, எடுத்தாடி விளக்க மாத்த இவன் கணக்க தீர்த்திடுவோம். அட உனக்கு எதுக்கு மீச கெட்டு உடனே தீர்வ காச. அட உனக்கு எதுக்கு மீச கெட்டு உடனே தீர்வ காச.
புருஷன் என்று பாராமல புத்தி சொல்ல வந்தவளே பெருஞ்சோடி உந்தனுக்கு பிறட்டுக்கார பேச்சிருக்கி. நீங்க பெரிய காலமாச்சி இங்க பெரியோரெல்லாம் சாட்சி. நீங்க பெரிய காலமாச்சி இங்க பெரியோரெல்லாம் சாட்சி.